அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியில் கொடை பிடிப்பான். அப்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியில் கொடை பிடிப்பான் அப்படின்னு எங்கள் அம்மா, பாட்டி இந்த பழமொழியை சொல்லி நான் கேட்டிருக்கேன். அப்போது அந்த பழமொழியை கேட்கும்போது நான் என்ன நினைப்பேன்னா, ஓ, ஒரு வேளை ஏழையாக இருக்கவங்க திடீர்னு பணக்காரங்களாக மாறிட்டா, நடுசாமம் மழை பெஞ்சால் கூட வெளியே போய் கொடை பிடிச்சிட்டு நிற்பாங்களோ அப்படின்னு நினச்சிருக்கேன். ஆனால் அந்த பழமொழி அப்படி கிடையாது. அர்ப்பணித்து வாழ்வு வந்தால் அர்த்த ராத்திரியிலும் கொடை கொடுப்பான். அர்ப்பணித்து வாழ்ந்து வந்தால் அர்த்த ராத்திரியிலும் கொடை கொடுப்பான் அப்படின்னா, அதாவது அந்த காலத்துலலாம் கொடுக்கும் எண்ணம் கொண்டவர்கள், கொடை வள்ளல்கள் எப்போ வந்து யார் வந்து என்ன கேட்டாலும் உடனே கொடுப்பாங்களாம். அதாவது நடுச்சாமமாக இருந்தாலும் சரிதான், ஒருத்தங்க வந்து உதவின்னு கேட்டாங்கன்னா உடனே கொடுக்கக்கூடிய மனம் இருந்துச்சுன்னா அதை கொடுப்பாங்களாம். அதுதான் அர்ப்பணித்து வாழ்வந்தால் அர்த்த ராத்திரியிலும் கொடை கொடுப்பான். இதுதான் அந்த பழமொழி. நன்றி.